Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய pack வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பட் என்னோட ஸ்கின்னோட டோன்ல வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. என்னோட Skin வந்து டார்க்கர் ஷேட்லயே தான் இருக்கு, டல்லா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு சூப்பரான பேக்கை தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க டல் Skin வந்து நல்ல ஒரு Brightening இருக்கும். உங்களோட டார்க்கர் Skin டோன்லயுமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டையுமே வந்து இந்த pack கண்டிப்பா கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான பேக்கை தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணக்கூடிய அந்த pack எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத வந்து பாத்திரலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுல்ல வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி இல்லை அப்படின்னா முடிஞ்ச சாப்பாட்டு அரிசி கூட நீங்க வந்து எடுத்துக்கோங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியே வந்து எடுத்துக்க பாருங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒரு மீடியம் சைஸ்ல வந்து பொட்டேட்டோ வந்து எடுத்துக்கோங்க. இந்த பொட்டேட்டோவை வந்து தோல் சீவி வந்து நல்லா துருவி வந்து எடுத்துக்க போறேன். எதுக்காக நம்ம வந்து உருளைக்கிழங்க வந்து துருவி எடுத்துருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இந்த உருளைக்கிழங்க வச்சு நம்ம வந்து பாயில் பண்ண போறோம். பாயில் பண்ணி தான் நம்ம வந்து மிக்சியில அடிச்சு எடுத்துக்க போறோம். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து துருவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரொம்பவே குட்டி குட்டி பீசஸா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் ஆகிற அளவுக்கு வந்து நீங்க கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாயில் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு பேன் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா அடிக்கனமான பாத்திரமா பார்த்து எடுத்துக்கோங்க. அதுல நான் வந்து ஃபர்ஸ்ட் உருளைக்கிழங்க வந்து நான் இதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூட வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா பச்சரிசி, அதை வந்து நான் இது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்ப உருளைக்கிழங்கையும் பச்சரிசியையும் வந்து நம்ம பாத்திரத்துல வந்து சேர்த்தாச்சு. இப்ப இந்த பாத்திரத்துல வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து இன்னும் கூட நீங்க வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு பதிலா நீங்க வந்து பால் கூட வந்து நீங்க எடுத்துக்கலாம். பால்லேயே நீங்க வந்து அரிசியை ஊற வச்சுட்டு பால்ல வந்து நம்ம வந்து பாயில் பண்ணிக்கலாம். இப்ப நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு இப்ப நான் அடுப்புல வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க போறேன். அந்த அரிசியும் சரி இந்த உருளைக்கிழங்கும் சரி நல்லா பாயில் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்க நல்லா பாயில் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே நேரத்துல நல்லா கிண்டி விட்டுக்கிட்டும் இருங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து டக்குனா வந்து உட்காந்துரும். அந்த மாதிரி உட்காந்துடக்கூடாது. உட்காந்துருச்சு அப்படின்னா கீழே வந்து புடிச்சுக்கிடும். ஸோ அதனால நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் பச்சரிசி நல்லா பாயில் ஆயிருச்சு. பச்சரிசி நல்லா பாயில் ஆனதுனால நல்லா பெருசு பெருசா இருக்கு பாருங்க. நீங்க பச்சரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ்லயே வந்து நல்லா பாயில் ஆயிரும். இதே சாப்பாட்டு அரிசி நீங்க எடுத்தீங்கன்னா அது பாயில் ஆகுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வந்து எடுக்கும். கண்டிப்பா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆவது டைம் எடுக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பச்சரிசியே வந்து நீங்க எடுத்துக்க பாருங்க. இல்ல நான் வந்து எந்த பாயில் பண்ணிப்பேன் அப்படிங்கிறவங்க மட்டும் சாப்பாட்டு அரிசி வந்து நீங்க எடுத்துக்கோங்க.
இப்ப நல்லா நம்ம வந்து பாயில் ஆனதுக்கு அப்புறம் அடுப்புல இருந்து கீழே எடுத்து வச்சதுக்கு அப்புறம் நல்லா கூல் டவுன் வந்து பண்ணிக்க போறோம். கூல் டவுன் பண்ணதுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமா இதை நல்லா நம்ம வந்து இப்ப அடிச்சு எடுத்துக்க போறோம். நல்லா முடிஞ்ச அளவுக்கு ஃபைனா வந்து அடிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த சாதம் வந்து நல்லா ஃபைனா க்ரீமியா வந்து ஒரு சில இதெல்லாம் அடிபடாது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே வந்து ஃபைனா அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னாலே தெரியும் நல்லா வந்து ஃபைனா அடிச்சு எடுத்தாச்சு. அடிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு கூல் டைப்ல வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். இது உங்களுக்கு வந்து அப்படியே நீங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அப்படியே கூட அப்ளை பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா இதை ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சாதம் வந்து ஒரு சில நேரம்லாம் வந்து அடிபடாம அப்படியே இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி நான் ஃபில்டர் பண்ணி அதோட ஜூஸ் டைப்ல இருக்கும் பாத்தீங்களா, அதை மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு மாதிரி லிக்யூட் டைப்ல நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாத்தீங்கன்னா தெரியும் நல்லா நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் லிக்யூட் டைப்ல இருக்கு. நெக்ஸ்ட் இது கூட இன்னும் ஒரு இன்கிரீடியன்ட் வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கடலை மாவு தான் இதுல வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுல வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா கடலை மாவோட கட்டிங்கள் வந்து இதுல இருக்கக்கூடாது. அதனால வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நீங்க வந்து ஃபேஸ்ல அப்ளை பண்றதுக்கு கரெக்டாவும் இருக்கும். உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணும்போது அது வடிஞ்சு கீழே வந்துடக்கூடாது, அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் நல்லா கரெக்டான ஸ்ட்ரக்சர்ல வந்து இருக்கு. இப்ப இந்த பேக்கை என்னோட ஃபேஸ்ல வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்ப pack வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்னோட டோன்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து கண்டிப்பா தெரியும். உங்க டார்க் Skin வந்து நல்ல ஒரு ஃபேரா மாறுறது வந்து உங்களுக்கே நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டிவான pack தான் இது. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஆட் பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான் வந்து நம்ம ஆட் பண்ணிருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னோட டோனை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அதிகமா இருக்கிறனால நம்ம Skin டோனை வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவும் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து பச்சரிசி வந்து ஆட் பண்ணிருக்கோம். பச்சரிசி வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக்னஸ், டல்னஸ், அது மட்டும் இல்லாம பிம்பிள் மார்க் இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிறிஸ்டல் கிளியரா வச்சுக்கிறதுக்கும் இந்த பச்சரிசி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான இன்கிரீடியன்ட் தான் இந்த பச்சரிசி. உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் ஸ்மூத்தானாவும் வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இதுல வந்து கடலை மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிருக்கோம். கடலை மாவு வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி, அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த எக்ஸஸ் ஆயில், டர்ட்ஸ் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் நல்ல ஒரு பொலிவாவுமே கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த கடலை மாவு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் உங்களோட ஸ்கின்னோட டோனையுமே வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும் இந்த கடலை மாவு. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்லயே நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து உங்க face அண்ட் பாடின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் நீங்க ஈவனா அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணும்போது உங்க பாடியில இருக்கிற பிக்மெண்டேஷன்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஹெவியான பிக்மெண்டேஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்கா மாத்தி கொடுத்துரும். உங்க ஃபேஸோட கலரும் உங்க பாடியோட கலருமே வந்து ஈவனா இருக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஸ்கின்னோட டோனை வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு கிளியரான ஸ்கின்னா மாத்தி கொடுக்கறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா ட்ரை பண்ணுங்க. ரெகுலரா ட்ரை பண்ணும்போது உங்க பாடியில உள்ள கலரை வந்து பர்மனண்டா வச்சுக்கிறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து இன்ஸ்டன்டாவே நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து தெரியுது. இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த ஹெவியான பிக்மெண்டேஷன், கருமை இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னையுமே வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்கா மாத்தி கொடுத்துரும். உங்க Skin வந்து எவ்வளவுதான் டார்க்கா இருந்தாலும் சரி அதையுமே வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்கா நல்லாவே மாத்தி கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான remedy தான் இந்த remedy. இந்த ரெமடியை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணி பாருங்க. ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கண்டிப்பா கொடுக்கும். இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.